அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையிலே அமர்ந்திருக்கும் சான்றோர்களுக்கும் தம்பி உதய்க்கும் என் அன்பார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் குடும்பத்தை ஒட்டு மொத்தமாக ஒரே நேரத்தில் பார்க்க வச்சிட்டிங்க. நம்ம குடும்பத்தை சின்ன திரை, பெரிய திரை, வரப்போகிற இயக்குனர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாரையும் ஒரே நேரத்தில் பார்க்குறதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை கொடுத்த நமது முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் அமைச்சர் பெருமக்களுக்கும், என் குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தருக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல், இவங்களுக்கு தான் அவார்டு அவங்களுக்கு தான் அவார்டுன்னு இல்லாமல், சின்ன கேரக்டர் பண்ணவங்களுக்கும் சரி, பெரிய கேரக்டர் பண்ணவங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் சரிசமமாக இத்தனை வருஷம் சேர்த்து கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுலேயும் சின்ன திரையில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் அவங்க வந்து 2 சீரியல் தான் பண்ணியிருப்பாங்க, ஆனாலும் அவங்களுக்கும் அவார்டு இருக்குது. ஏன்னா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படி. அந்த மாதிரி பெரிய திரையில் ஒருத்தரையும் விடலை, எல்லாருக்கும் அவார்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் எந்த விதமான பாகுபாடும் இல்லை. இந்த கட்சியை சேர்ந்தவங்க, இந்த வகுப்பை சேர்ந்தவங்க, அந்த வகுப்பை சேர்ந்தவங்கன்னு எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அந்த இன்விடேஷனில் 400க்கு மேலே அத்தனை பேருக்கும் அவார்டு. அதே மாதிரி ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில், அமிர்தம் சாருக்கு தெரியும், ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கிற பிள்ளைங்களுக்கும் அவங்க செஞ்ச சின்ன சின்ன சாதனையை கூட அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு அவார்டு. இது எல்லாமே வந்து இந்த அமைப்பில் தான் நடக்கும். அதுக்காகவே மறுபடியும் உங்கள் சார்பாக, நம்ம குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரோட சார்பாக நான் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்மளுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் 5000 ரூபாய். எனக்கு இதெல்லாம் எனக்கு வீட்டில் இருக்கிற மேடு வந்து சொன்னோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. போட்டாங்களா, இனிமேல் போட போகிறாங்களான்னு கேட்டேன். இல்லை இல்லை போட்டாங்கம்மா, எங்களுக்கு போட்டாங்கம்மா அப்படின்னு. அவ்வளோ சந்தோஷம் அவங்களுக்கு. அந்த சந்தோஷத்தெல்லாம் கொடுக்குறீங்க. நீங்கள் என்றைக்கும் நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட நல்லா இருப்பீங்க. நான் வந்ததும் தம்பியை வந்து கட்டி பிடிச்சேன் அப்படின்னு சொன்னால் நான் அவரோட நடித்த அந்த ஞாபகம் தான் இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி தம்பியும் வந்து ஸ்கூல் ஆனுவல் டேயில் வந்து பார்க்குற மாதிரி இருக்குது, ரீயூனியனுக்கு வந்த மாதிரி இருக்குன்னு சொன்னார் தம்பி. அது உண்மை. அந்த மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. அதுக்காக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தம்பி. உங்கள் எல்லாரோட சார்பாகவும் நான் பேசினேன். அதே மாதிரி இன்னொருத்தரும் பேசுவார், நம்மளோட சார்பாக பேசுவார். எங்கள் எல்லாருக்கும் சமமாக, எந்த பாகுபாடும் இல்லாமல் சமமாக எங்கள் எல்லாரையும் நீங்கள் வந்து ட்ரீட் பண்ணி எங்கள் எல்லாருக்கும் அவார்டு கொடுத்ததுக்காக நன்றி, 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 நன்றி. இதை நாங்கள் என்றைக்குமே வாழ்நாளில் நாங்கள் யாருமே மறக்க மாட்டோம் இல்லையா? சின்னத்திரையும் தான், உங்களையும் தான் சேர்க்குறேன், நீங்களும் தான் நம்ம குடும்பம். ஏன் கை தட்டுங்க நல்லா. ஓகே, நன்றிம்மா, நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்ப்பா.